ஒன்றா என்ன செஞ்சு கொண்டிருக்கார்? இணைஞ்சு கொண்டிருக்கார். நான் வந்து இருந்து புத்தி சொல்லி கொண்டிருக்கோம். அவ்வளோதான் மக்கள். வழிகாட்டும் நாராயணன். வழிகாட்டுறதுக்கு என்ன செய்வோம்? ஒவ்வொருத்தையாக கூட்டு வருவோம். அதுதான் மக்கள். ஏன் இருக்கிறீர்கள் செய்கிறீர்கள்? மனதில் இருந்து அலட்டியது யார் மக்கா? சொன்னது யார் மக்கா? இந்த ஆண்டு ஒரு மாற்றங்கள் வந்திருக்கு. அப்படிதான் நான் பதிவு எத்தனையோ மாற்றங்கள் வந்திருக்கு. அப்படிதான் மக்களே. அடுத்த ஆண்டு இதுக்கு மேல் மாற்றங்கள். அது வளரும் வைகுண்ட பதி. எங்கு சென்றாலும் இப்பதி என்ன செய்வார் வந்து ஒரு நாளும் மறக்க மாட்டார். அந்த அளவுக்கு இந்த பதிவு நமக்கு உயர்ந்த சிறப்பு ஐயா அளித்திருக்கிறார். இது சென்றாலும் நான் ஒன்றும் சொல்லவில்லை, மனதுக்குள் இருக்கும். எப்போதும் இந்த நதிக்கரை நாராயணன் என்ன செய்வாங்க மக்கா? பரிபூரணமாய் உமக்கு என்ன செய்வோம் மக்கா? எங்கே இருந்தாலும் அந்த இடத்துல வழிகாட்டி கொண்டது வைகுண்டபுரம் என்றும் குறையில்லாத வாழ்வு ஐயா உமக்கு தருவாங்க ஐயா. அச்சமே வேண்டாம் என்று ஐயா சொல்வார் மக்கா.
ஏகம் ஒரு பரமானதும் இம்மொன்றொரு வாயுவில் சக்தி வளைந்ததும் சக்தியில் சிவம் தோன்றியும் சிவத்தில் சக்தி தோன்றியும் சக்தியில் நாதம் தோன்றியும் நாதத்தில் விஷ்ணு தோன்றியும் ருத்திர மகேசுரர் உலகம் தோன்றியும் உலகில் அண்டபிண்டம் தோன்றியும் பிண்டத்தில் குரோணி அசுரன் தோன்றியும் குரோணி வானலோகம் விழுங்கவும் கோபத்தால் விஷ்ணு சென்று குரோணியை துண்டாராய் வெட்டி உலகில் தள்ளவும் துண்டமுன்றில் குண்டோமசாலி பிறக்கவும் சுகசோபன மண்டபமலையை விழித்ததும் திருமருகரது கேட்கவும் தேவாதிகளை நாங்கிலாக்கி வரையானதை தூண்டிலாக்கி மறையை கயிறாக்கி வாயுவை தோணியாக்கி வருணனை மிதப்பலாக்கி கடலை ஓடையாக்கி காயாம்பு வண்ணர் ஓடமேறியே கரை கண்டர் ஓணி தள்ளவே கன்னியிலே தூண்டலுமிட்டு அக்குண்டோமசாலியையும் வதைத்து மறுயுகம் தோன்றியே தில்லை மல்லாளன் மல்லோசி வாகனன் என்ற இருபேருடைய அநியாயம் பொறுக்காமலே அவர் இனிவரையும் சங்காரம் செய்து அடுத்த யுகம் தோன்றியே.
எத்தனை மக்கள் அடைஞ்சிட்டு வந்தாலும் சரி, அனைவரும் என்ன செய்வோம்? அவதாரம் எடுப்பது போல் என்ன செய்வோம் மக்கா? நான் கொடுக்கும் வரத்தை தடுப்பதற்கு எனக்கு என்ன அதிகாரம்? அதிகாரி யாம் மட்டும்தான். அனைத்து உயிர்க்கும் எப்படி மக்கா இருக்கும்? நிறைந்து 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 பல்லாக்கும் யாம் நடத்தக்கூடிய.
வழிகாட்டியும் எம் தருவோம் வைகுண்டா என்று இருந்த மக்களுக்கு மாயவன் நமக்கு இருக்க நமக்கு அச்சமில்லை என்று தான் ஐயா இருப்பு சந்தோஷம் என்று என்ன செய்வோம்ப்பா? வழிகாட்டி யாம் தருவோம். தெட்சிணாத்து பதியில் என்ன செய்வோமா? மகனாக சென்று வாருங்கள். என் தங்களோட கடமை என்கிறாங்க ஐயா வந்து.
தாத்தா இங்கே, தாத்தா இங்கே இருக்கு.
என்ன மக்கள்?